ThangaThamaraiPathippagam வழங்கும் ஜூலி கொடுத்த விலை CHAPTER eight PART C. பதில் உள்ளே இருந்து வந்தது. வெளிக்கு போயிருக்கிறா, காலையில தான் வருவாள். என் தங்கை ஒருத்தி இருக்கான்னு தான் பேரு. பாதி நாள் திருச்சாண்டைக்கே. சரி வா, நான் காப்பி போட்டு தரேன் என்று சமையலறைக்குள்ளே போனாள். படிக்கிறியாமா? ஆமா. உன் பேரு? மலர்விழி. நல்ல தமிழ் பேரு என்று அவள் ஸ்டவ்வை பற்ற வைக்கும் போது வெளியே ஹாலில் அவன் குரல் கேட்கவே, நான் எங்கே இருக்கேங்க என்றாள். உள்ளே வந்தான். என்ன பண்ற இங்கே? குழந்தைக்கு பசிக்குதா, கொஞ்சம் காப்பி போட்டு தரலாம்னு. என்னது பேண்ட் புறாவும் மண்ணும் சேரும், புதைச்சிட்டேன் என்றவன் தலையை உசுப்பினான். ஹேய் வாலு, ரொம்பவும் பயந்துட்டியா? ஆமா அங்கிள் என்று கொட்ட கொட்ட விழித்த அவளை ஆசையுடன் அள்ளிக்கொண்டு வெளியே ஹாலுக்கு வந்தவன் கண்ணில் பட்டது போட்டோ. அதே போட்டோ, அவன் தொலைத்த பர்சில் இருந்த அதே போட்டோவின் பெரிய அளவு மரச்சட்டத்துடன் அப்பா சிரித்தார், சின்ன வயது வாலிபனாக. பாப்பா, இது யார் போட்டோ? எங்க தாத்தா அங்கிள். குறித்தவனின் முகம் உள்ளே இருந்து குரல் வந்தது. அந்த துரோகியின் படம் இன்னும் அங்கேயே இருக்கு. ஐயா, தயவு செய்து அதை தூக்கி எறிஞ்சிடுங்க. சட்டென்று சுருங்கியது. ஏன்? எனக்கும் தங்கைக்கும் அந்த போட்டோவை பார்க்கவே அலர்ஜி. எங்க அம்மா இருந்த வரைக்கும் பூஜை பொருளா இருந்தா அது இப்ப எங்களுக்கு சுடு நெருப்பா இருக்கு. புன்னகைத்தான் கார்த்திக். உங்களுக்கு அவ்வளவு விருப்பம் தருகிற இந்த போட்டோவை நான் எடுத்துக்கொண்டு போகலாமா? நீங்களா? ஏன் என்று அந்த குரல் கேட்கும் போது, அதுதான் நான் தேடி வந்த மூலிகை என்று கார்த்திக் சொல்லும் போது உள்ளே வந்த அழகி நின்றாள். சமையல் அறையிலிருந்து ஜூலியின் குரல், மலர்விழி, சீனி டப்பா எங்கே இருக்குமா என்று கேட்க, இதோ வர ஆண்டி என்று இறங்கி ஓடினாள். யாரது என்ற அழகி அவன் முதுகை ஆராய்ந்தாள். யார் வேணும் தம்பி? திரும்பி பார்த்த முகத்தை கண்டு அதிர்ந்தாள். தம்பிதான் என்றான் கார்த்திக் சிரிப்புடன். நீயா? யாரது அழகி? உன் திடீர் தம்பி வந்திருக்கானே என்றாள் கோபமாக. மேக்கப் அறையில் கூடியிருந்த கும்பலை விலக்கிக் கொண்டு உள்ளே வந்தார் மேனேஜர். என்னாச்சு? இருந்தார் போல இருந்து திடீர்னு மயங்கி விழுந்துட்டாங்க சார் என்றாள் இன்னொரு கேபரே ஆட்டக்காரி. சீக்கிரம் டாக்டரை கூப்பிடுங்க. சிரமத்துடன் எழுந்து அமர்ந்த பாப்பா கையமர்த்தினாள். வேண்டாம் சார், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியா போயிடும். நீ இன்னைக்கு ஆட வேணாம், டாக்டரை பார்த்துட்டு வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு. நாளைக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தால் போதும். Thanks sir என்று புறப்பட்டு வாசலுக்கு வந்து காருக்காக காத்து நின்ற போது அச்சத்தால் கைப்பிசைந்தாள். என்ன வந்துவிட்டது எனக்கு? தப்பித்துக் கொள்வதற்காக மூன்று நாள் வேஷம் அடிக்கடி போட்டது உண்மைதான். ஆனால் நிஜமாக எப்போது? அந்த மாதம் முழுவதும் இல்லை. பொங்கல் நாளும் அதுவுமாக இன்றைக்கு பார்த்ததுதானா என்று அலுத்துக் கொண்டது மட்டுமே நினைவில் புரண்டது. இது ஏப்ரல் மாதம். அப்படியானால் இரண்டு மாதங்களாக இல்லை என்ற அர்த்தம். இரண்டு மாதம். அவளுக்கு மூச்சு திணறியது. வண்டி வந்தாச்சுமா? ஆ என்று திரும்பி பார்த்தவள் கண்ணீரை மறைக்க முகத்தை உடனே திருப்பிக் கொண்டாள். காபி ரெடி என்று ட்ரேயுடன் ஜூலி வெளியே வர, காபி இல்ல ஆண்டி, கோபி. ஆமா கோபி தான் கரெக்ட் என்று மலர்விழி பின்தொடர அழகி சீறினாள். ஓஹோ, அனுமதி இல்லாம உள்ளே வந்ததும் இல்லாம குடும்பம் வேற நடத்த ஆரம்பிச்சிட்டியா? யாருங்க இவங்க? ஜூலி கேட்டாள். ஏன் இப்படி சீர்கிறாங்க? உரிமையுள்ளவங்க.
என் அக்கா ஜூலி, நம்ம கேமரான் மலை கங்கை தம்பையான் தோட்டம்னு தேடி தேடி அழைச்ச குடும்பம் இதுதான். தற்செயலா சரியான இடத்துக்கே வந்துட்டோம். நோ, தப்பான இடத்துக்கு வந்திருக்கீங்க அழகி கத்தினாள். அப்பா உறவையே ஒத்துக்க நாங்க தயாரா இல்ல, உன் தம்பி உறவையா ஒத்துக்குவோம். போ வெளியே. இப்பவேயா இல்ல காபி சாப்பிட்டதும் போகலாமா என்றான் கார்த்திக் சிரிப்புடன். இப்பவே, இந்த நிமிஷமே. அழகி உள்ளிருந்து குரல் வந்தது. அப்படி சொல்லாத, அவங்க தான் என் குழந்தை உயிரை காப்பாத்தினாங்க. கோப்பி சாப்பிட்டுட்டு போகட்டும். அவ்வளவுதானா அண்ணா? இங்கே இருக்கட்டும்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். அழகினால ஆத்திரத்தை கூச்சல் போட்டு கத்தி கத்தி தீர்த்துக்க முடியுது. ஆனா என்னால அது முடியாது. அவ்வளவுதான் வித்தியாசம். விமல் கேட்டது. ஆனா அந்த அயோக்கியன் மேல எனக்கு இருக்கிற வெறுப்பு அழகியோட வெறுப்புக்கு கொஞ்சமும் குறைஞ்சதல்ல. அதை மட்டும் தெரிஞ்சுக்க. கோப்பி சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு உடனே வெளியே போயிடு தம்பி. அந்த குரலின் கண்ணீரை துல்லியமாக உணர முடிந்தது. ஏற்கனவே என் உடம்பு பூரா எரிஞ்சு போயிருக்கு, நீ வேற எரிச்சல் மூட்டாத, தயவு செய்து போயிடு. ஹை அம்மா. மலர் விழியின் கும்மாளம் கேட்டு எல்லோரும் வாசலை பார்த்தார்கள். சிரமத்துடன் உள்ளே வந்து செருப்புகளை கழற்றிய பாப்பா புது மனிதர்களை வியப்புடன் பார்த்தாள். அவனை அடையாளம் தெரிந்து திகைத்தாள். தம்பி நீங்களா? ரொம்ப thanks அண்ணி, நீங்களாவது என்ன வரவேற்கிறீங்களே. ஏன் என்னாச்சு? நான் சொல்றேம்மா மலர்விழி சொன்னாள். பாத்ரூம்ல ஒரு பெரிய கருப்பு பாம்பு என்னை கடிக்க வந்ததுமா, கூச்சல் போட்டுட்டேன். இவங்க தான் ஓடி வந்து காப்பாத்துனாங்க. ஐயோ, ஏன் அத்தை எங்க போனாளா? அது எங்க ஊரை சுத்த போச்சோ? ஏய் கொல்வன் சாத்தானே. ஆஹா போ. அம்மாவை கெஞ்சினாள். அம்மா, அங்கிளையும் இந்த ஆண்டியும் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, இங்கே இருக்க சொல்லுமா. சரிம்மா சொல்றேன். என்ன சொல்றேன்? அழகி சீறினாள். நான் அனுமதிக்க மாட்டேன். நாங்க ரெண்டு பேர், நீ தனி, மெஜாரிட்டி எனக்கு தான். யார் சொன்னது? அண்ணனும் என் கட்சி தான். என்னங்க நிஜமாவா? நீங்களும் உங்க தங்குறத விரும்பல? குழந்தை மேல ஆணையா சொல்லுங்க. சொல்ல அண்ணா, என்ன பயம்? மௌனம். அண்ணா அவங்க தங்கட்டும் அழகி. ஐ கைத்தட்டி குதித்தாள் மலர்விழி. அத்தை தோத்து போச்சு. அரை வேப்ப சும்மா ரெடி கழுத. தம்பி ஹோட்டலுக்கு போய் காலி பண்ணிட்டு இங்கேயே வந்துருங்க, முதல்ல காஃபி சாப்பிடுங்க என்று ட்ரேயை நீட்டினாள் ஜோலி. அழகியிடம் நீட்டிய போது சோபாவில் உட்கார்ந்து கொண்டு விரலை சொடுக்கினாள். இங்கே கொண்டு வந்து கூட. உதட்டை சுழித்து சிரித்தவாறு போய் பவ்யமாக காப்பியை நீட்டினாள். கதவை தட்டின போது எனக்கு கோப்பி வேணாம் என்றது குரல். நான் முதல் தடவையா இந்த வீட்டுல பால் காய்ச்சி செய்த காப்பி, மறுக்காதீங்க பிளீஸ். கதவை திறங்க, அங்கேயே வச்சுடு. எல்லாரும் போன பிறகு நான் எடுத்துக்கிறேன். நீங்க என்ன தொத்து வியாதிக்காரரா? விலைக்கு போக. நான் இந்த பயங்கர முகத்தை மனைவிக்கு கூட காட்டியதில்லை. ஆனா நான் பார்த்துட்டேன், அதனால பயப்பட மாட்டேன். திரும்பி எல்லாரையும் பார்த்து தலையாட்டி போங்க என்றாள். எல்லாரும் போயிட்டாங்க. இப்ப கதவு திறந்து காப்பியை வாங்கிக்கங்க. மௌனம். பிளீஸ். தாழ் நிற்கும் ஓசை தயக்கத்துடன் கேட்டது. கதவு கொஞ்சமாக திறந்தது. காப்பி கோப்பையை ஜூலி எடுத்து உள்ளே நீட்ட மெல்ல வாங்கி கொண்டான். Thanks என்றான் நடுக்கத்துடன். அதை நான் சொல்லணும், என் பேச்சுக்கு தந்த மரியாதைக்காக என்றாள் ஜூலி சிரிப்புடன். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் கேட்டு மகிழுங்கள். மேலும் இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் கேட்டு மகிழுங்கள். மேலும் இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க.